வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ராஜி. இப்போ ஒரு கவிதை பார்க்கலாம். அயலானின் மாயக்கண்ணாடி காட்டிய காட்சி பிழைகளில் நீ கானல் நீராய் மறைந்துவிடு. உந்தன் அகக்கண்ணாடியில் மட்டும் காட்சி பிழையற்ற மரகதமாகிவிடு. இதனோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அயலானோட மாய கண்ணாடினா மற்றவங்களோட பார்வை, அவங்களோட பார்வையில் உங்களுக்குன்னு ஒரு பிம்பம் அவங்க வச்சுருப்பாங்க. அதில் அவங்க வந்து நீ வந்து ஒரு காட்சி பிழை அப்படின்னு உங்களை சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க சொன்ன அப்படி சொல்கிற இடத்துல வந்து நம்ம கானல் நீராக அவங்களோட வார்த்தையெல்லாம் மறைஞ்சு போயிடணும். உந்தன் அகக்கண்ணாடியில் மட்டும் காட்சி பிழையற்ற மரகதமாகிவிடு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மற்றவங்க சொல்கிற இவங்க எப்படி என்னை இப்படி சொல்லியிருக்கலாம், நான் அப்படி இல்லையே, இவங்க ஏன் என்னை புரிஞ்சிக்கல, இவங்களோட பார்வையில் நான் இப்படி இருக்கேனே அப்படி சொல்லி நம்ம வந்து புலம்பிட்டோ இல்லை அவங்க என்னை இப்படி சொல்லிட்டாங்களேன்னு ஒரு இடத்துல தேங்கி நின்றுட்டோ இருக்கக்கூடாது. மற்றவங்களோட பார்வைக்கு நம்ம எப்படி இருந்தாலும், அவங்களோட பிம்பத்தில் நம்ம காட்சி பிழையாக தோன்றினாலும், நம்மளோட மனசாட்சின்ற அகக்கண்ணாடியில் நம்ம காட்சி பிழை இல்லை அப்படிங்கும்போது நம்ம என்றைக்குமே மரகதம்தான். நமக்கு நாம் மரகதமாக இருந்தால் போதுமே தவிர, அயலானோட மாயக்கண்ணாடியில் காட்சி பிழையாக இருந்தால் என்ன, நம்ம மரகதமாக இருந்தால் என்ன, அதெல்லாம் பற்றி நம்ம என்ன பண்ணக்கூடாது, கவலையே படக்கூடாது. மற்றவங்களோட எண்ணங்கள் வந்து நம்மளோட எண்ணங்கள் இல்லை, அவங்களோட பார்வை நம்மளோட பார்வை இல்லை. யாரோ ஒருத்தவங்க சொல்கிறத நம்ம மனசில் போட்டு நம்மளை காயப்படுத்தி நம்மளோட நேரத்தை விரயமாக்கக்கூடாது. நமக்கான நேரம் வந்து பொன் போன்றது. அந்த நேரத்தை வந்து ஆக்கப்பூர்வமாக பயனுள்ளதாக நம்ம செலவழிக்கணும். யாரோ ஒருத்தவங்க வேலை இல்லாமல் சொல்கிற ஏதோ ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டு நம்மளோட நேரத்தையும் நம்மளோட சந்தோஷத்தையும் நம்ம வந்து தொலைச்சிட்டு புலம்பிட்டு நிற்கக்கூடாது. எனவே நம்மளோட அகக்கண்ணாடிக்கு மட்டும் நம்ம காட்சி பிழை இல்லாமல் இருந்தால் போதும். உங்களுக்கு இந்த கவிதை பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். Thank you.